வணக்கம் தலைமைகளே. சுட்டு வீழ்த்தப்பட்ட பாகிஸ்தானின் ஆறு போர் விமானங்கள், அதில் ஒன்று மிகப்பெரிய உளவு விமானம். இந்திய விமானப்படையின் தளபதி அமர் பிரீத் சிங் இரண்டு தினங்கள் முன்னால் இதை பற்றிய பேசுதான் பேச்சு தான் உலக அளவில் இன்னைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அவர் பேசியது தான். ஆனால் நம்முடைய பதிவுகள் எவ்வளோ துல்லியமாக இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் புரியும். நான் இரண்டு மாதத்துக்கு முன்னால் ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். சுட்டு வீழ்த்தப்பட்ட பாகிஸ்தானின் நான்கு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் மற்றும் சீனாவுடைய இரண்டு ஜே டென் அல்லது ஜே செவன்டி பதினேழு போர் விமானம். அந்த பதிவுக்கு உள்ள நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அங்கே கொட்டைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய வில உளவு விமானம் ஒன்றுமே தகர்க்கப்பட்டதுன்னு சொல்லி நான் பதிவு பண்ணி பதிவு கொடுத்திருந்தேன். துல்லியமாக நான் பேசியதை அது அப்படியே ஒத்துக்கொண்டிருக்கிறார் நம்முடைய விமானப்படை தளபதி. கிட்டத்தட்ட இரண்டு மாதம் கழித்து, இரண்டு மாதம் முன்னே நான் பேசியிருக்கேன். ஏன் இவ்வளோ இவ கால தாமதம் அப்படின்னா தவறு தான். இவ்வளோ பெரிய கால தாமதத்தில் இந்த தாக்குதல் அழிப்பு அழித்ததெல்லாமே சொல்லி சொல்லிடக்கூடாது, அன்னைக்கே சொல்லணும். அதாவது நான் வந்து ஒரு ரெண்டு நாளாக சொல்கிறேன் அப்படின்னாலுமே ஒரு யூடியூபர் எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் ஒரு பொறுப்புள்ள விமானப்படை தளபதி இன்னும் ஒரு சில தினங்கள் எடுத்துக்கிட்டு நிச்சயமாக பேசியிருக்கணும், சொல்லியிருக்கணும். இத்தனை நாள் கழித்து பேசுவது இதுக்கு ஒரு கால தாமதம் தான், தவறு தான். அதுவுமே இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் நீங்கள் கேட்டறியாத பார்த்திராத அளவுக்கு அதிகமான தாக்குதல் பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்டது. ஏகப்பட்ட தாக்குதல் நடத்தினாங்க, சேதம் கணக்கிடா சேதம் சேதத்தை கொடுத்தாங்க. ஆனால் அதை எல்லாமே துல்லியமாக இங்கே சொன்னார்களா அப்படின்னா இல்லவே இல்லை. இதெல்லாம் இஸ்ரேலில் தான் பாடம் கற்றுக்கணும். தாக்குதல் நடத்தும் முன்பே அது எப்படி படம் பிடிப்பது, எப்படி ஆதாரத்துடன் மக்களுக்கு நிரூபிப்பதுன்னு ரொம்ப சரியா இருப்பாங்க. ஆனால் அந்த விஷயத்துல இவர்கள் செய்தது தவறுன்னு சொல்லலாம். நம்ம விமானப்படை தளபதி வந்து இவ்வளவு கால தாமதமாக சொல்வதற்கு ஆதாரங்களை திரட்டுவதற்கான நேரத்தை எடுத்து எடுத்துக்கிட்டால் சொல்லலாம். ஆனால் இதுவுமே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து இரண்டு சர்வதேச புகழ் பெற்ற உலக புகழ் பெற்ற இராணுவ ஆராய்ச்சியாளர்கள், ஒருவர் வந்து டாம் கூப்பர், இவர் ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து இந்த இராணுவ ஆராய்ச்சியாளர், குறிப்பாக விமானப்படை விமான சண்டைகளில், வானத்தில் நடக்கும் சண்டைகளில் மிகுந்த நிபுணத்துவம் பெற்றவர். இன்னொருத்தர் வந்து ஜான் ஸ்பென்சர், இவருடைய இவர் வந்து அமெரிக்க இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தொடர்ச்சியாக இதை போன்ற கட்டுரைகள் உலகமெங்கும் இவர் கொடுத்துட்டு இருக்கார். ஓய்வு பெற்ற அமெரிக்க இராணுவ இராணுவத்தின் மேஜர் இவர். இவர்கள் ரெண்டு பேருமே உலக புகழ் பெற்றவங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்திய விமானப்படை தளபதி சொல்லியது தவறு. இதற்கு மேற்கொண்டும் இன்னும் அதிகமாக அவருடைய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, ஆனால் இவர்கள் சொல்லியது தவறு அப்படிங்கிறாரு. இதுல வந்து ஒரு சின்ன ஒரு ஒத்துக்கலாம் ஒன்று எப்படின்னா, நம்ம விமானப்படை தளபதி சொல்லும் இந்த தாக்குதல் வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அதிலிருந்து நடத்தப்பட்ட தாக்குதல்ங்கிறாரு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து தரையிலிருந்து ஏவுகணையை வானத்தில் நோக்கி அனுப்பக்கூடியது, வானத்தை நோக்கி அனுப்பும். நாற்பது கிலோமீட்டர் இருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் சென்றும் சென்று தாக்குதல் நடத்தும். இந்த ரஷ்யாவுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு சாதனத்தில் உள்ள ஏவுகணைகள். இப்படி பார்க்கும்போது நம்மை நோக்கி வந்த, இந்தியாவை நோக்கி வந்த வான் சாதனங்கள், போர் விமானங்கள், உளவு விமானங்களை நம் நாட்டுக்குள் நுழையும் முன்பே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கண்டுபிடித்து அழிச்சிருக்குன்னு சொல்லி புலப்படுது. அவர் அதை தான் சொல்லியிருக்காரு. இது என்ன ஒரு சிக்கல் என்றால், நம்ம பகுதியில் விழுந்தா நம்ம அதை எடுத்து ஆதாரத்தோட காட்டலாம். அதே சமயத்தில் பாகிஸ்தானுக்குள்ள விழும்போது இதுக்கான ஆதாரத்தை நம்ம காட்டவே முடியாது. ஏன்னா உலகத்திலேயே நம்பர் ஒன் நாடு பாகிஸ்தான். எதில் அப்படின்னா, நம்ம இந்தியா தாக்குதல் நடத்தும் போது இந்த பயங்கரவாதிகள் கொத்து கொத்தா மரணம் அடைவாங்க, பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொல்லப்படுவாங்க. அந்த பிணங்களை எடுத்து ஒழித்து வைப்பது, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தனி பிரிவு ஒன்று தனியாக இருப்ப தயாராக இருப்பானுங்க, தனி பிரிவு. இந்த பிணங்களை எடுத்து ஒழிச்சு வைப்பது. அதே போல் இந்த வான் அவருடைய விமானங்கள்லாம் அடி வாங்கி விழுந்துச்சுன்னா அந்த டெப்ரிஸ் அப்படிம்பாங்க, குப்பைகள், குப்பை கூளங்களை வந்து எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஒன்றுமே ஆகலை, கடவுள் மிகப்பெரியவர், அல்லாஹ் அக்பர் சத்தம் போடுறது, வெற்றி விழா கொண்டாடுறது. இதில் உலகத்தில் நம்பர் ஒன் நாடு பாகிஸ்தான். திருப்பி சண்டை போடுறது இல்லை, அடி வாங்கினாலும் அந்த அடியை மறைச்சுக்கிட்டு சண்டை கத்துவானுங்க, வெற்றி வெற்றின்னு. அதனால கொஞ்சம் பிரச்சனை தான். இதை வந்து நம்ம ஆதாரத்தோடு சொல்வது, நம்ம வந்து கிடைக்கின்ற ஆதாரத்தை வச்சு யூடியூபர் பேசலாம். ஆனால் விமானப்படை தளபதி அப்படியெல்லாம் ஆதாரம் கொடுக்கணும். இதுக்கு என்ன வகை ஆதாரம் கொடுக்க முடியும் அப்படின்னா, இந்த நடந்த தாக்குதலில் உலகத்தில் அதிக தூரம் சென்ற தாக்குதல், அதாவது முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பாகிஸ்தானுடைய அந்த உளவு விமானம் மிகப்பெரியது. இங்கிருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அந்த உளவு விமானத்தை கண்டுபிடிச்சு, ரேடார ரேடாரில் கண்டுபிடிச்சு துல்லியமாகி துல்லியமாக தாக்கி தகர்த்தது உலக சாதனையாக பார்க்கப்படுது. இதுக்கு முன்னால் வந்து உக்ரைன் ரஷ்யா சண்டையில் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு வான் எதிர் வான் அச்சுறுத்தலை இவங்க தகர்த்தாங்க ரஷ்யக்காரர்கள். அதுவுமே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தான் பண்ணுச்சு. இப்பொழுது அதை தாண்டி உலக சாதனை தனக்கு சொந்தமாக்கி சொந்தமாக்கி உள்ளது. சரி, எப்படி சொல்லறோம் சொல்லலாம் டெப்ரிஸ் வந்து கிடைக்காம, துகள்கள் கிடைக்காம அப்படின்னா, அந்த துகள்கள் கிடைக்கிறதுக்கு தான் இத்தனை நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஒரு புகைப்படம் வருதான்னு சொல்லி. ஆனால் அது இல்லாமையே சொல்லலாம். இப்போ இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ங்கிறது முதல்ல ரேடாரில் பார்க்கும். அந்த ரேடாரில் பார்க்கும்போது அது எதிரியோடைய பொருள் வர்றது பிளிங்க் ஆகும், தெரியும், ரேடாருக்கு அது சிக்கும். அதே சமயத்தில் நம்ம போய் ஏவுகணை தாக்கி அதை அழித்த பின்பு அந்த ரேடாரில் தெரிந்த அவரோட எதிரியோடைய வான் சாதனம் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன், அது பூஜ்ஜியமாகி போயிடும், பூஜ்ஜியமாக மறையும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்முடைய ஏவுகணை அதை தாக்கி அழித்து விட்டது. இது வந்து டிஜிட்டல் ஆதார ஆதாரம்பாங்க. இந்த ஆதாரத்தை உலகம் பூரா எடுத்துக்குவாங்க. அது அழியிறத இந்த ரேடார் கரெக்டாக காட்டி கொடுக்கும். அந்த வகையில தான் இவர் துல்லியமாக சொல்றார், இந்த மாதிரி ஆறு விமானங்களை நாங்கள் அடிச்சிருக்கோம்னு சொல்லி. அதே போல என்னுடைய பதிவில் வந்து நான்கு எஃப் சிக்ஸ்டீன் அடி வாங்குச்சுன்னு சொன்னேன், விழுந்துச்சுன்னு சொன்னேன். இரண்டு சைனாவுடைய சொல்லியிருந்தேன். எஃப் சிக்ஸ்டீன் விழுந்தது இன்னைக்கு உண்மை நிரூபணமாயிருக்கு. ஏன்னா அமெரிக்க அதிகாரிகள்கிட்ட போய் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ல இந்திய ஏவுகணைகள் எஃப் சிக்ஸ்டீனை அடித்து வீழ்த்தி விட்டுன்னு கேட்டதுக்கு அதுக்கு சரியான பதில் தராம அதை நீங்க போய் பாகிஸ்தான்ல தான் கேட்கணும், எங்ககிட்ட கேட்கக்கூடாதுனாங்க. இதெல்லாம் முட்டாள்கள் பேச வேண்டியது. ஏன்னா எஃப் சிக்ஸ்டீனை பராமரிக்கக்கூடிய அமெரிக்கர்கள் சப்போர்ட் டீம் அப்படிம்பாங்க, டெக்னிக்கல் டீம் அப்படிம்பாங்க. அவங்க இருபத்தி நான்கு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களுமே அந்த பாகிஸ்தான்ல இருந்து அந்த எஃப் சிக்ஸ்டீனை பராமரிப்பது வழக்கம். அதுக்கு ஏகப்பட்ட சம்பளத்தை பாகிஸ்தான் கொடுக்கணும். ஆனால் அந்த அமெரிக்க ஆட்கள் அங்கே இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எத்தனை எஃப் சிக்ஸ்டீன் விழுந்து விழுந்திருந்தாலுமே அது அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை மறைக்க ஒரு ஆத்திரத்தில் பேசுறாங்க அமெரிக்கா. அதெல்லாம் நீங்கள் அங்கே போய் கேளுங்க அப்படிங்கிறது நமக்கு அந்த உள்ளங்கை நெல்லிக்கனி போல காட்டுது. எஃப் சிக்ஸ்டீன் நான்கு அடி வாங்கி விழுந்தது என்பதை. அதே போல விமானப்படை படை தளபதி சொல்லியிருந்தார், இந்த தாக்குதல் இந்த இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்தியது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், அது ஒரு கேம் சேஞ்சரா அமைஞ்சது அப்படின்னாரு. என்னுடைய பதிவில் கரெக்டாக சொல்லியிருந்தேன், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தான் மிகப்பெரிய தாக்குதல் நடந்துச்சுன்னு சொல்லி. அநேகர் கமெண்ட்ல வந்து சொல்லியிருந்தீங்க ஆகாஷ் பத்தி சொல்லணும் அப்படின்னு. ஆகாஷ் வேற, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வேற. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இன்னைக்கு உலகத்துல நம்பர் ஒன் பிரம்மாண்டமான வான் பாதுகாப்பு சாதனம். ரஷ்யர்களுடைய ஆயுதங்களின் வேகம் வேறு, அவருடைய துல்லியம் வேறு, அவர்களின் ரேடார் கண்டு ரேடார் கண்டுபிடிப்பு வேறு. உலகத்திலேயே மிக வேகமானது, மிக துல்லியமானது, மிக பெரிய தூ நீண்ட தூரம் ரேடார் கண்டுபிடிப்பு எல்லாமே ரஷ்யாவுக்கு சொந்தமானது தான். அதனால தான் வந்து நம்ம வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து பேசுறது. நான் ஆகாசை வந்து குறை சொல்லலை, ஆனால் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அதை மீறியதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு தொகுப்பு, நிறைய வாகனங்கள்ல ஒட்டுக்கா வருவாங்க. அந்தந்த நாடுகள் வாங்கும் சக்திக்கு உட்பட்டது. நம்முடைய இருக்கிற பெரிய தொகுப்பு, நம்மகிட்ட இருக்க பெரிய பட்டாலியன் எல்லாம் முந்நூறு ஏவுகணைகள் தயாரா, ரெடி ஃபார் ஃபயர் அப்படிம்பாங்க, தயாரா இருக்கும். முந்நூறு ஏவுகணை மாற்றி மாற்றி அனுப்பிட்டு திரும்ப ஏவுகணைகள் மாட்டிக்கொண்டு அந்த திரும்ப மாற்ற ஏவுகணை தயாரா இருக்கும், மாட்டி நம்ம தாக்குதல் நடத்த முடி முடியும்.
அந்த அளவுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வசதியானது, பெரியது. அது ஒரு தொகுப்புன்னு சொல்லலாம். இது வந்து இதில் முதல்ல தேவை ரேடார். இதில் விதவிதமான ரேடார் உள்ள வாகனம் இருக்கும். நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அச்சுறுத்தலை கண்டுபிடிப்பது ஒரு ரேடார், இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு ரேடார், நாற்பது கிலோமீட்டர் தொலைவை கண்டுபிடிப்ப கண்டுபிடிப்பதற்கு ஒரு ரேடார். இப்படி வகை வகையான ரேடார் வச்சிருப்பாங்க. முதல்ல இந்த ரேடார் கண்டுபிடிப்போம் கண்டுபிடிக்கும். இந்த ரேடாரின் வந்து அதிகபட்ச கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கும் தூரம் ஆறுநூறு கிலோமீட்டர். எதிரியின் அச்சுறுத்தலை ஆறுநூறு கிலோமீட்டருக்கு முன்னமே இது கண்டுபிடிச்சிரும். இந்த ரேடாரில் கண்டுபிடிச்ச பிறகு அதோடைய கண்டுபிடித்தது வந்து கட்டளை தலைமையகம், கமாண்ட் சென்டர் அங்கேயே இருக்கும். அந்த கட்டளை தலைமையகம் போகும். அந்த அச்சுறுத்தல் எதிரியுடையதா இல்லை நம்முடையதா, ஃப்ரெண்ட் ஆர் ஃபோம்பாங்க, யாருடையதுன்னு சொல்லி அது தீர்மானிக்கும். இந்த மாதிரி இந்த மூளைகள்லாம் அதுக்கு உண்டு. தீர்மானித்த பிறகு அது எதிரியுடையது என்ன தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சு கொண்டால் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரியின் இலக்குக்கு எந்த ஏவுகணை தேவையோ, அது எவ்வளோ பெரிய அச்சுறுத்தல், அதுக்கு எந்த ஏவுகணை தேவைன்னு சொல்லி விதவிதமான ஏவுகணைகள். நானூறு கிலோமீட்டர் செல்லும் ஏவுகணைலாம் பெரியதாக இருக்கும், நாற்பது கிலோமீட்டர் செல்லும் ஏவுகணை சிறியதாக இருக்கும். எந்த ஏவுகணை தேவையோ அந்த ஏவுகணை அனுப்பிடும். அதே போல ஒரு எதிரி இலக்குக்கு இரண்டு ஏவுகணை கட்டாயம். ஒரு ஏவுகணை போகும்போது கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் எண்பத்தஞ்சு சதவீதம் எதிரி இலக்கு அழிக்கப்படும். தொடர்ச்சியாக ரெண்டாவது போகும்போது நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டுபிடிக்கப்பட்ட எதிரியுடைய ஏவுகணை, அது பறந்தாலும் சரி என்னாலும் சரி, இது வந்து வழிநடத்தப்படு வழிநடத்திப்பட்டு செல்லக்கூடிய ஏவுகணைகள், கைடன்பாங்க. பொட்டு வச்சு விடுவாங்க அந்த எதிரியோட இலக்கு. அது எதிரி எதிரி இதுன்னு கண்டுபிடிச்ச பிறகு அதுக்கு ஒரு பொட்டு வைப்பாங்க. துரத்தி சென்று மிகச்சரியாக தாக்குதல் நடத்தி அழிக்கும். நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் சரி, அதுக்கு பக்கத்தில் வந்தாலும் சரி அழிச்சிரும். ஒரு இலக்குக்கு இரண்டு ஏவுகணை தப்பிக்கவே முடியாது. அதே போல் வந்து ரேடார் வந்து கட்டளை தலைமையகம் போகும். கட்டளை தலைமையகத்திலிருந்து அங்கிருந்து ஏவுகணை வை மின்சாரத்தை உசுப்பி விடும். அதாவது அதிக சக்தியை தர மின்சாரத்தை உடனே உசுப்பி விடும் அது. அதுக்கப்புறம் ஏவுகணைகள் இருக்கும் ஏவுகணை வாகனத்திற்கு கட்டளை போகும். அங்கிருந்து தேவையான ஏவுகணை அனுப்ப சொல்லி கட்டளை போகும். இத்தனையுமே நடக்கும். இது எல்லாமே ஒம்பது வினாடியில் முடிஞ்சிடும். அந்த ரேடாரில் அந்த எதிரி இலக்கு தெரிவதிலிருந்து அந்த எதிரி இலக்குக்கு தேவையான ஏவுகணை போகிற வரைக்கும் இந்த தொகுப்பு, இந்த வரிசை எல்லாமே ஒம்பது வினாடிகளில் முடிஞ்சு ஏவுகணை போயிடும். மிக மிரட்டலான வேகம் உள்ளது. அதே போல இந்த ஏவுகணை செல்லும் வேகம் அதிகபட்சமாக பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு வேகமாக செல்லும் அதிகபட்சமாக. அதாவது ஒரு நொடி அப்படின்னா அஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் தாண்டி போகும்.
அதே போல் இந்த ரேடார் கண்டுபிடிக்கும் தூரம் ஆறுநூறு கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கும் பொருட்களை, நூற்றுக்கணக்கான பொருட்களை கண்டுபிடிச்சு அதுக்கு தேவையான இலக்குகளை தேர்ந்தெடுத்து முதன்மை அச்சுறுத்தலை தேர்ந்தெடுத்து அதை அழிக்கும் சக்தி வாய்ந்தது. இவ்வளோ பிரம்மாண்டமான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். நம்ம வந்து ஆகாஷ் வந்து அந்த அந்த அளவு பெரியது இல்லாட்டியுமே அதற்கு கொஞ்சம் கீழே வரும். ஆனால் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரியது. இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து நடந்த தாக்குதலை தான் இந்த விமானப்படை தளபதி இப்போ இரண்டு தினம் முன்னால் அவர் பேசினது. இது ரேடாரில் வந்து தெரிகிறது வந்து பதிவாகும் எதிரி இலக்கு, அதுக்கப்புறம் நம்ம ஏவுகணை போகிறது பதிவாகும். மோதிய பின்பு அந்த ரேடாரில் தெரிந்த இலக்கு பூஜ்ஜியமாகி காணாமல் போவதும் பதிவாகும். அதை வச்சு நம்மளால சொல்ல முடியும். இந்த சண்டை வந்து இரண்டு விதமாக நடந்த சண்டை. இந்த ஆபரேஷன் சிந்தூர் அக்டோ இது மே மாதம் ஏழாம் தேதி நள்ளிரவு ஒன்று அஞ்சுக்கு ஆரம்பிச்சு ஒன்று முப்பதுக்கு முதல் நாள் முடிஞ்சு இருபத்தி ஐந்து நிமிடங்கள் தான் சண்டை நடந்தது. இதுக்கு வந்து இந்தியாவுடைய போர் விமானங்கள் எல்லை தாண்டி சென்று பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் உள்ள பயங்கரவாத முகாமை அழிச்சாங்க. இது அன்னைக்கு வந்து பாகிஸ்தான் இராணுவ தளங்களை தொடவே இல்லை. இவர்கள் அழிச்சது வந்து பயங்கரவாத தலைமையகம், பயங்கரவாதிகள், ஹை ப்ரொஃபைல் உயர்ந்த பயங்கரவாதிகள் நூற்றுக்கணக்கான பேர் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டாங்க, உண்மை. ஆனா இதுல இந்திய விமானப்படையின் கைகள் கட்டப்பட்டிருந்தன. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்த இலக்கு பயங்கரவாதிகளின் இலக்கு மட்டுமே. ஃபர்ஸ்ட் நாளே கொடுத்திருந்தாங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்தை அடிக்க சொல்லி கொடுத்திருந்தா வேற விதமா சண்டை மாறி போயிருக்கும். இந்த இருபத்தைந்து நிமிடம் நடந்த சண்டை தான் தற்சமயம் உலக வரலாற்றில் டாக் ஃபைட் மிகப்பெரியது. அதாவது வானத்தில் நம் நாட்டு போர் விமானங்களும் எதிரி நாட்டு போர் விமானங்களும் மோதிக்கொண்டது, ஏவுகணைகள் வந்தது. இதுதான் உலகத்தில் சமீபத்தில் நடந்த சண்டையில மிகப்பெரிய சண்டை. இது இருபத்தஞ்சு நிமிஷம் சண் நடந்த சண்டை. இந்த சண்டையில தான் பாகிஸ்தான் சொல்லியது, இந்த இந்தியாவுடைய நாங்கள் போர் விமானங்கள்ல நாங்கள் வீழ்த்தணும்னு சொன்னது அன்னைக்கு தான். இந்த சண்டை சமயத்தில் தான் நம்ம வந்து ஆறு போர் விமானங்களை வானத்திலிருந்து, பாகிஸ்தானுடைய வானத்திலிருந்து நம்ம கீழே விழுக்காட்டணும். நாலு எஃப் சிக்ஸ்டீன், ரெண்டு சீன போர் விமானம், ஒரு பறக்கும் மிகப்பெரிய பாகிஸ்தான் உளவு விமானம், இதெல்லாம் வீழ்த்தப்பட்டது. மே எட்டாம் தேதி அதுவுமே மிகப்பெரிய சுதந்திரம் கொடுக்கல. அந்த அன்னைக்கு எதை அடிச்சாங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய வான் பாதுகாப்பு, ஏர் டிஃபென்ஸ் அடிச்சாங்க. நம்முடைய போர் விமானங்களை கொண்டு சென்று அந்த ஏர் டிஃபென்ஸ் வான் பாதுகாப்பு சாதனங்களை அடித்து அதற்கடுத்த நாள் நம்முடைய போர் விமானம் போகும்போது அவருடைய எதிர்ப்பு இல்லாதது போல அடிப்பதற்கான முன்னோட்டமாக தாக்குதல் நடத்தினோம் மே எட்டு. இந்த மே ஒன்பது அப்படிங்கும்போது தான் நம்முடைய விமானப்படை தளபதி அமர் பிரீத் சிங் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அஜித் தோவால் மூலமாக பேசி மோடிஜி ஜியிடம் இறுதி உத்தரவு வாங்கப்பட்டுச்சு. எதுக்கு அப்படின்னா சுக்கோய் எம்கே முப்பது, சுக்கோய் முப்பது எம்கே ஐம்பாங்க. நம்முடைய இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ரஷ்யாவுடைய போர் விமானம், நம்முடைய முது முதுகெலும்பு இரநூத்தி சில்லற போர் விமானம் நம்ம வச்சிருக்கோம். அதில் சிறப்பாக பிரம்மோஸ் ஏவுகணைகள் மாட்டப்பட்டிருக்கு. பிரம்மோஸ் ஏவுகணை முதல்ல கண்டுபிடிக்கும் போது தரையிலிருந்து போச்சு. இந்த சுக்கோயில் அந்த போர் விமானத்தில் வானத்திலிருந்து மின்னல் வேகத்தில் பிரம்மோஸ் அனுப்பலாம். இந்த பிரம்மோஸ் ஏவுகணை ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ எடை இருக்கும். சிறப்பான மிகப்பெரியது. ஒரு சு பிரம்மோஸை அந்த சுக்கோய் வந்து நடுவில் மாட்டியிருப்பாங்க, பக்கத்தில் ரெண்டு சின்ன ஏவுகணைகளை கொண்டு போவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ எஃகு பிரம்மோஸே அந்த மின்னல் வேகத்தில் விழும்போது அதோட கைனட்டிக் எனர்ஜி, இயக்க ஆற்றலால், அதோட எடை மற்றும் வேகத்தால் மிகப்பெரிய சேதத்தை கொடுத்துரும். ஆனால் அதில் நானூறு கிலோமீட்டருக்கு கிலோக்கு மேலே வெடிபொருட்கள் இருப்பதால் அதை வெடித்து அந்த கைனட்டிக் எனர்ஜி கூட எக்ஸ்ப்ளோசிவ் எனர்ஜி, இயக்க ஆற்றல், வெடிமருந்தின் ஆற்றல் சேர்ந்து வெடிக்கும் போது மாபெரும் சேதத்தை எதிரி கொடுக்கும். இது வந்து நியூக்ளியர் அணுகுண்டுக்கு சற்று கீழான மிகப்பெரிய குண்டு. அதனால இதுக்கு வந்து ஃபைனல் இறுதிக்கட்ட உத்தரவானும் இது மோடிஜி ஒன்பதாம் தேதி கொடுத்தார். சரி, நீங்க சுக்கோ எட்டு போங்க, அதில் பிரம்மோஸ் மாட்டிட்டு போய் அடிங்கன்னு சொன்ன பிறகுதான் அவ்வளோ பயங்கர சேதங்கள். இரண்டு தினங்கள் ஒன்பது பத்து நடந்த சண்டையில் நடந்த சேதம் தான் கைகள் கட்டப்பட்டிருந்த அவிழ்த்து விட்டு இந்திய விமானப்படைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து அடிக்க வச்சது. அதுக்கப்புறம் தான் பயங்கரமான தாக்குதல். யார் அலர்னாங்கன்னா அமெரிக்கா அலற வரை தாக்குதல். இந்த ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி மே மாதம் நடந்தது தான் மிகப்பெரிய தாக்குதல். இந்திய விமானப்படையின் கைகள் கட்டப்பட்டிருந்த கைகளை அவிழ்த்து முழு சுதந்திரம் கொடுத்து நடத்தப்பட்ட தாக்குதல். தேவைப்பட்ட விமானங்கள், போர் விமானங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், தேவைப்பட்ட ஆயுதங்களை மாட்டிக்குங்க, எதை வேணா மாட்டி போய் அடிங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் இரண்டு தின இந்த இரண்டு தினங்களும் ஒன்பது பத்து மாபெரும் சேதத்துக்கு உள்ளானது பாகிஸ்தான். இந்த கட்டுரை எழுதிய எழுத எழுதியவர்கள் எல்லாமே the New York Times, the Washington Post இரண்டுமே அமெரிக்காவுக்கு சொந்தமானது. இவர்கள் அமெரிக்காவுடைய சேட்டலைட் புகைப்படங்களை வச்சுதான் அந்த கட்டுரைகளை எழுதினாங்க. இந்த இரண்டு தின தினம் மட்டுமே பாகிஸ்தான் இராணுவத்துக்கு சொந்தமான ஆறு விமானத்தளங்கள் மிகப்பெரிய சேதத்துக்கு அழிவுக்கு உள்ளானது. ஓடு பாதைகள் அழிவுக்குள்ளானது, விமான தளங்கள் அழிவுக்கு உள்ளானது. அதே போல விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கொட்டகை ஹங்கர்பாங்க, அதுல தான் வந்து மிகப்பெரிய இன்னொரு உளவு விமானத்தை தகர்த்தாங்க, நின்றுட்டு இருந்த எஃப் சிக்ஸ்டீன்ல தகர்த்தாங்க. அந்த மாதிரி கொட்டகைகள் குறிபார்த்து தகரப்ப தகர்க்கப்பட்டது. அது அது போக இந்த அணுகுண்டு மலை, கிரானா ஹில்ஸ்ம்பாங்க, இதெல்லாமே தாக்குதலுக்கு உள்ளானது இந்த காலகட்டத்தில் தான். இந்த சமயத்தில் வந்து ஏன் சண்டை நிறுத்துறாங்க நிறுத்துனாங்க ஏன் கெஞ்சினாங்கன்னு சொல்லி இப்பொழுது நியூயார்க் டைம்ஸ்லையும் வாஷிங்டன் போஸ்ட்லையும் எழுதியிருக்காங்க. இந்த தாக்கப்பட்ட இந்த இராணுவ விமானத்தங்கள் தளங்களில் இந்த நூர்கான்கிறது மிக முக்கியம். இந்த நூர்கானை தாண்டி ஒரே ஒரு கிலோ மைல் அப்படின்னா ஒன்றரை கிலோமீட்டர் தாண்டி இந்த அணு குண்டுகள் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தைந்து அணுகுண்டுகள் அவர்கள் வைத்திருந்தாங்கன்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அதோட கட்டளை தலைமையகம், அணுகுண்டுகளை ஏவக்கூடிய கட்டளை தலைமையகம் இருந்தது. இந்த நூர்கான் அடிக்கும் போது மிகப்பெரிய சேதத்தை கொடுக்கும்போது அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இந்த நூற்றி எழுபத்தி ஐந்து நியூக்ளியர் குண்டுகள் இருந்த இடம். இனி அடுத்து அதுதான் அடிவாங்க அப்படிங்கும்போது இவர்களுடைய கதறல் அமெரிக்காவுக்கு அதிகமாக கேட்டுச்சு. ரெண்டாவது இந்த சேட்டலைட் மூலமாகவும் அமெரிக்கா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஒன்பது பத்து தேதிகளை அடித்த அடி வந்து கிளியர் எட்ஜ் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு நல்ல முன்னணி நம்ம விமான நம்முடைய இராணுவத்துக்கு கிடைச்சது. இந்த தாக்குதல் தொடர்ந்தா அந்த நூத்தி எழுபத்தைந்து அணுகுண்டுகளுக்கு சேதமாகும், மாபெரும் பிரச்சனையா மாறும். அப்படிங்கிறதுனால அமெரிக்காவின் ஏற்பாட்டின்படி இந்த ரெண்டு பேருமே பேசிக்கிட்டாங்க. இது அமெரிக்காவும் பாகிஸ்தானும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டாங்க. நம்ம வந்து யார்கிட்டையும் பேசல, நம்முடைய வேலை தாக்குதல் நடத்துறதா மட்டுமே இருந்துச்சு. அப்போ இந்த பாகிஸ்தானுடைய D G M O, director general of military operation பாங்க, இவர் தான் சண்டையை நிறுத்துவது தொடங்குவதற்கு உத்தரவிட கூடியவர். அதே இந்திய நம்முடைய டிஜிஎம்ஓ கிட்ட இவங்க ரெண்டு பேரும் பேசுவதற்கு ஹாட்லைன் பாங்க, நேராக ரெண்டு பேரும் பேசிக்கலாம், ஹாட்லைன் ஃபெசிலிட்டி இருப்பாங்க. அவர் நள்ளிரவில் பத்தாம் தேதி கெஞ்சி கேட்டதால் சண்டை இதோட நிப்பாட்டிக்கலாம், போதும், இதுக்கு மேலே நாங்கள் சண்டையை வளர்த்த விரும்பவில்லை, இந்த பயங்கரவாதிகளை நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம், அழிக்கிறோம் சொன்ன பிறகு இப்பெல்லாம் அதிகமாக பயங்கரவாதிகளை அவங்க கொண்டிருக்கிறாங்க. அந்த உத்தரவாதம் நமது நம்மகிட்ட கொடுத்த பிறகுதான் நம்ம இந்த சண்டையை நிப்பாட்டணும். ஆனால் இந்த கைகள் கட்டப்பட்டிருந்த போது நடந்த தாக்குதலுக்குமே அதுக்கப்புறம் ஒன்பது பத்துல நடந்த தாக்குதலுக்குமே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் அந்த தொடக்கத்தில் ஏழாம் தேதி எட்டாம் தேதி நடந்தது. ஆனால் அந்த ஒன்பது பத்துகளில் முழு சுதந்திரம் கொடுத்து சுக்கோய் எடுத்துட்டு போய் பிரம்மோஸை மாட்டி அடிக்கும் போது பாகிஸ்தானால் தடுக்கவும் முடியல, அதோட சேதத்தை ஜீர்ணிக்க முடியல. அவ்வளோ பெரிய பிரம்மோஸ் ஏவுகணை ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கிலோ தாக்குதல் நடத்தும்போது மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தும், அது எல்லாருக்குமே தெரியும். அதனால கதறி இந்த சண்டை நிறுத்தினாங்க. அந்த பத்தாம் தேதி எப்படியாவது நீங்கள் கெஞ்சி கேளுங்கன்னு சொன்னது அமெரிக்கா. ஏன்னா இது வாஷிங்டன் போஸ்ட்ல நியூயார்க் டைம்ஸ் எழுதியிருக்காங்க. அந்த நூற்றி எழுபத்தைந்து அணுகுண்டுகள், சின்னதும் பெரிதுமான இருக்கும் அணுகுண்டுகள் அந்த கமாண்ட் சென்டர் அங்கே தான் இருக்குன்னு சொல்றாங்க. நிச்சயமாக அடுத்து அடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இதுதான் இந்த சண்டை நடந்த விதம். தரைப்படை உள்ள போல, நம்முடைய தரைப்படை உள்ள போல நமது போர் விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன் மூலமாகவே இவ்வளோ பெரிய சேதத்தை கொடுத்தோம். இந்த ஒன்பது பத்து நடந்த தாக்குதலில் தாக்குதலுக்கு அப்புறம் இந்த போரில் மாபெரும் வெற்றியை இந்தியா பதிவு பண்ணாங்க. கிளியர் கட் எட்ஜில் போனாங்க அப்படின்னு சொல்லி நியூயார்க் டைம்ஸும் வாஷிங்டன் போஸ்ட்டும் எழுதியிருக்காங்க. இதற்கு ஆதாரமாக தான் இந்த சேட்டலைட் புகைப்படங்கள் முன்னும் பின்பும் சொல்லி எடுத்து கொடுத்தது. சரி, எது எப்படி நான் வந்து இரண்டு மாசத்துக்கு முன்னாலேயே, இன்னைக்கு வந்து ரெண்டு தினம் முன்னால நம்ம ஏர் நம்ம விமானப்படை தளபதி பேசுறாரு, நான் எப்படி ரெண்டு மாசத்துக்கு முன்னால இவ்வளோ துல்லியமா இத்தனை கொடுத்திருந்தேன் அப்படின்னா, தொடர்ச்சியாக இஸ்ரேலுடைய இராணுவ செய்திகளை பார்ப்பது. நான் இஸ்ரேலில் தான் ஆறு வருஷம் இருந்தேன். இப்போவுமே இஸ்ரேலுடைய இராணுவ செய்திகளை தொடர்ச்சியாக பார்ப்பேன். நம்ம வந்து பாகிஸ்தானை பார்ப்பதை விட இஸ்ரேல் தான் அதிகமாக பார்ப்பாங்க. குறிப்பாக அவருடைய அணுகுண்டுகளை. எப்பொழுதுமே இஸ்ரேலுடைய ஒரு கண், ஒரு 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 கண், அதை அழிக்க வேண்டும் என்ற கண் பார்வை நம்மை விட அதிகமாக பாகிஸ்தான் மேலே இஸ்ரேலுக்கு தான் இருக்கு. என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக அவருடைய அணுகுண்டு கையிருப்பு பூஜ்ஜியமாக்கப்படும். தகர்க்கப்பட்டு பூஜ்ஜியமாக்கப்படலாம், கடத்தப்பட்டு பூஜ்ஜியமாக்கப்படும். நிச்சயமா பூஜ்ஜியம் பண்ணுவாங்க. நிச்சயமா அந்த செய்தியை முன்கூட்டியே தருவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய விமா அவர்களுடைய இராணுவத்தை அந்த உளவுத்துறை செய்தியை பின்பற்றனால தான் இந்த மாதிரி துல்லியமான தகவல்லாம் கொடுக்க முடியும். இந்த பாகிஸ்தான் மேல முதல் தாக்குதல் இந்த ஏழாம் தேதி நள்ளிரவு நடக்குது. நடத்தினோடனே இங்க இருக்க செய்திகள் எழுவது எழுதுவதற்கு முன்னாலே இஸ்ரேல் எழுதிட்டாங்க, பாகிஸ்தான் மீது இந்தியா போர் விமானம் மூலம் அல்லது ஏவுகணை மூலமா தாக்குதல் நடத்திட்டாங்க, ஆரம்பிச்சிட்டாங்கன்னு எழுதினாங்க. அதை பார்த்ததுனால தான் இவ்வளவு துல்லியமா தகவல் தர முடியுது. ஆனால் மிகப்பெரிய வெற்றியை, மகத்தான வெற்றியை இந்திய விமானப்படை இராணுவம் பெற்றாங்க. ஆனால் என்னுடைய ஆதங்கம் என்ன, அதை மிகச்சரியாக பதிவு பண்ணது எனக்கு ஆதங்கம். இந்த ஜான் ஸ்பென்சர் சொன்னது போல, டாம் கூப்பர் சொன்னது போல, நானே முதல்ல சொன்னது போல, இந்த தாக்குதல் இன்னும் வலிமையான தாக்குதல். நாம் இப்ப பேசுறதை விட அதிக மடங்கு அங்கே நொறுக்கப்பட்ட தாக்குதல். அவங்க எல்லாம் ஒழிச்சு வச்சுக்கிட்டு, அந்த குப்பைகளை ஒழிச்சு வச்சுக்கிட்டு, பிணங்களை மறைத்து வைத்துக் கொண்டு பயங்கரவாதிகளை இறைவன் மிகப்பெரியவர், அல்லாஹ் அக்பர், எங்களுக்கு வெற்றின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அது ஒரு நகைச்சுவைக்கு உரிய வெற்றி. உலகத்திலேயே இப்படி போலியாக வெற்றியை கொண்டாடுவது, அவங்க தாக்கி தகர்ந்த பிறகு, காசாவே அழிந்த பிறகு, மென்டலான் அந்த ஹவுதியே அழிந்த பிறகு அவர்கள் வெற்றி கொண்டாடுவாங்க. அதே போலதான் பாகிஸ்தான் இந்த மகத்தான தாக்குதல் நடந்த பிறகு அவங்க வந்து இந்த வெற்றியை கொண்டாடுவது அவருடைய இயல்பு.
ஆனால் இன்னும் கொஞ்சம் துல்லியமாக செய்திகளை மக்களுக்கு கொடுத்திருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆதங்கம். மற்றபடி ஒரு மிகச்சரியான ஒரு தாக்குதல், மாபெரும் தாக்குதலை, மறக்க முடியாத தாக்குதலை நாம் பாகிஸ்தானுக்கு கொடுத்தோம். பயங்கரவாத ஏற்றுமதியாளர் பாகிஸ்தான் கொடுத்தோம் என்பதே உண்மை. நன்றிகள்.